8/8/2025 KLDR 2 digital video, 3 digital video. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. மற்றபடிக்கு ஒரு பொழுதுபோக்கு வீடியோவாக பார்த்துட்டு விட்டுடலாம். இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க ஒரு கேரளா மாநிலத்துக்கு கருத்து கணிப்பு மட்டும்தான். ஓகேங்களா? 3 டிஜிட்டல் பாருங்கள். இன்றைக்கி எதனா ஒரு ஷோவில் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 டிஜிட்டல் உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. 3 டிஜிட்டல் எதனா ஒரு ஷோவில் பாஸ் ஆகும். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து வச்சுங்க. இல்லை நீங்கள் எதனா ஏ போர்டு எடுத்து வச்சிருந்து நான் ஏ போர்டு இதாக கூட செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏ போர்டு இதாக கூட செக் பண்ணி போடுங்க. 10 ரூபா சீட்டோ 30 ரூபா சீட்டோ உங்கள் கணக்கில் இருக்கிற மாதிரி போட்டுக்குங்க. ஓகேங்களா? மற்றபடி இங்கே கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரோ பெட்டிங்கோ சூதாட்டமோ எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான். ஓகேவா? 1 மணிக்கு, 3 மணிக்கு, 6 மணிக்கு, 8 மணிக்கு எல்லா ஷோவுக்கும் இந்த நம்பர் தான். ஏசிபிசி பவரில் ஏசிபிசி, அதே மாதிரி மேலே மிக்சிங்கில் ஏசிபிசி. எதுனா ஒரு ஷோவில் பவரில் வரும், பார்த்துக்குங்க. பார்த்து அளவாக வச்சுக்கோங்க. ஸ்பெஷல் நம்பரில் அதே மாதிரி எதனா ஒரு ஷோவில் வரும். ஓகேங்களா? அளவாக அளவாக போடுங்க, அளவாக இது பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.